Tamil Serukku.
உலக தமிழருக்கு உன்னத வணக்கம். தமிழ் தன்னுடைய அழகு, மேன்மை, மரபு என எதையும் விட்டுடாம இன்ன வரைக்கும் அதே அழகோட, அதே மிடுக்கோட, அதே துள்ளலோட இயங்கிட்டு இருக்குன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் காலத்துக்கு ஏத்தது போல தமிழ் தன்னை புதுப்பிச்சுட்டே வந்ததுன்னு தான் சொல்லணும். அதாவது கல்வெட்டில் எழுதப்பட்ட தமிழ், ஓலைச்சுவடி, காகிதம், கணினின்னு தொடர்ந்து பயணிச்சுட்டே வந்து இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்போன் வரைக்கும் வந்திருக்குன்னா அதுக்கு பின்னாடி நிறைய ஆளுமைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தமிழை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்னு சொல்லி போராடி இருக்காங்க. தமிழுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை பற்றி இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தமிழர்கள் தங்கிலீஷ்ன்ற ஒரு விஷயத்திலிருந்து வெளிவந்து தமிழ்லேயே தங்களுடைய கருத்துக்களை, சிந்தனையை, வாழ்த்துக்களை பரிமாறிக்கிறாங்கன்னா நாம் ஒரு தமிழருக்கு நிச்சயம் நன்றி சொல்ல வேணும். அந்த நன்றிக்குரியவர் முத்து நெடுமாறன் என்ற tamilan. பல பேர் குழுவா இணைந்து செய்ய வேண்டிய ஒரு வேலையை muthunedumaran தனி ஒரு மனிதனாக நின்று செய்து முடிக்கிறார். அப்படி என்ன muthunedumaran செய்தார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. முதல்ல முத்து நெடுமாறனை பற்றி சொல்லிட்டு அப்புறம் அவருடைய சாதனைக்குள்ள வர. muthunedumaran முழுக்க முழுக்க மலேசியாவில் பிறந்து மலேசியாவில் வளர்ந்த ஒரு தமிழர். முத்து நெடுமாறனுடைய அப்பா ஒரு தமிழ் ஆசிரியர், கவிஞரும் கூட. முத்து நெடுமாறனுக்கு 6 வயசு இருக்கும் பொழுது திருக்குறள் முழுசுமே படிச்சு முடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி இதுலேயும் பாண்டித்யம் பெறாரு. முத்து நெடுமாறனுக்கு 6 வயசு இருக்கும் பொழுது மலேசிய கல்வி பிரகாரம் ஆனாவனை தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனா அப்பவே இவர் வந்து 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய தமிழ் பற்றை, தமிழ் புலமையை வளர்த்துட்டார் அப்படின்னா அதற்கு முத்து நெடுமாறனுடைய அப்பா முரசு நெடுமாறன் மிக முக்கியமான காரணமா அமைகிறாரு. இப்படி தமிழ் ஆர்வத்தோட வளர்ந்த muthunedumaran தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சு கல்லூரிக்குள்ள போறாரு. அங்க ஹார்ட்வேர் இன்ஜினியரிங் தேர்ந்தெடுத்து அதையும் சிறப்பா முடிச்சுட்டு வெளில வர்றாரு. எல்லாரையும் போல படிச்சு படிக்கேற்ற வேலை, கை நிறைய சம்பளம், குடும்பம், வாழ்க்கை அப்படின்னு தன்னுடைய வட்டத்தை சின்னது படுத்திக்காம சிறிது படுத்திக்காம muthunedumaran ரொம்ப பெருசா யோசிச்சாரு. ஏன்னா muthunedumaran எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, எதை யோசிச்சாலும் உலக தரத்துக்கு யோசிக்கணும்னு சொல்லுவாரு. அந்த சிந்தனை தான், அந்த எண்ணம் தான் தமிழை தொழில்நுட்ப ரீதியா உலக தரத்துக்கு யோசிக்க ஒரு காரணமா அமைஞ்சது. muthunedumaran எல்லாத்தையும் புதுமையா யோசிக்கக்கூடியவர்.
அவர் எப்போ எங்கே ஒரு டிஜிட்டல் போர்டு பார்த்தாலும் ஏன் இங்கே தமிழ் இல்லை, மற்ற மொழிகள் இருக்கும்போது ஏன் இங்கே தமிழ் இன்னும் வரலை அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாராம். இப்படி யோசிச்சு யோசிச்சு ஒரு காலகட்டத்தில் அந்த கேள்விக்கு அவரே பதில் தேட ஆரம்பிச்சிருக்காரு. தான் படித்த ஹார்ட்வேர் இன்ஜினியரிங்கோட துணையோட தன்னுடைய கணினியை பிரித்து அதில் இருக்கக்கூடிய சிப்பில் சில மாற்றங்களை செஞ்சு, ஹார்ட்வேரில் சில மாற்றங்களை செஞ்சு அவரே ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கி அதை இன்புட்டாக கொடுத்து பல பரிசோதனை முயற்சியை செய்கிறாரு. விடாமுயற்சி 1985 தன்னுடைய கணினியில் தமிழை வர வச்சிடறாரு. தன்னுடைய கணினியில் தமிழ் எழுத்துக்களை பார்த்து அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் கணினிக்குள்ளே எப்படிலாம் தமிழ் font-ஐ உட்புகுத்தலான்ற யோசனையில் இறங்குறாரு. 1993 அஞ்சல் என்ற ஒரு விசைப்பலகையை உருவாக்குறாரு. அஞ்சல் என்ற விசைப்பலகையை உருவாக்குன பிற்பாடு பிரிண்டிங்கில் பல மாற்றங்கள் உருவாகுது. அதாவது அது வரைக்கும் இருந்த எழுத்துருக்கள்லாம் இப்போ புதுசு புதுசாக வர ஆரம்பிக்குது. அதனால் பிரிண்டிங்கில் நிறைய மாற்றங்கள் வருது. ஆனால் பிரிண்டிங்கில் ஏற்பட்ட மாற்றங்கள் மட்டும் முத்துநெடுமாறனுக்கு சந்தோஷம் தருவதா இல்லை. இந்த காலகட்டத்தில் தான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் முத்துநெடுமாறன் கிட்ட இருந்து தமிழ் font-ஐ தன்னுடைய நிறுவனத்துக்காக வாங்குறாங்க. 2002 தான் பார்த்துட்டு இருந்த வணிக ரீதியான வேலையை விட்டுட்டு முழுக்க முழுக்க தமிழ் மென்பொருளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு முழு நேரமாக தமிழ் மென்பொருள் உருவாக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிறார். இந்த சமயத்துல தான் முத்துநெடுமாறன் ஒரு இமாலய சாதனையை புரிகிறார். 2005ஆம் ஆண்டு செல்லினம் என்ற ஒரு செயலியை அறிமுகப்படுத்துறாரு. செல்லினம் வந்த பிற்பாடு தமிழில் தட்டச்சு செய்யறது ரொம்ப சுலபமாகுது. அதாவது தமிழில் எழுத்துப்பிழை வந்துருமோ, தமிழில் எந்த லா வரணும், எந்த ரா வரணும், எந்த நா வரணும், இந்த இடர்பாடுகள்லாம் கலைச்சி ஒரு சொல்லை நம்ம தேடும் பொழுது அதற்கு நிகரான பல சொற்கள் வந்து சொற்கோவையை நம்ம உருவாக்குறதுக்கு ரொம்ப எளிமைப்படுத்தி கொடுத்துச்சு. இன்னைக்கு 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயனாளர்கள் செல்லினம் செயலியை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் செல்லினத்துடைய எளிமை தான். அதாவது தமிழை தட்டச்சு செய்கிற முறையை செல்லினம் எளிமையாக்கி கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். 10 லட்சம்ங்கிறது ரொம்ப பெருசாக தெரிஞ்சாலும் தமிழர்களுடைய எண்ணிக்கையிலிருந்து பார்க்கும்போது 10 லட்சம்ங்கிறது ரொம்ப குறைவு. apple கம்பெனி, வெளியிலிருந்து எந்த ப்ராடக்ட்டும் வாங்காத apple கம்பெனியே முத்துநெடுமாறனுடைய font-ஐ வாங்கி பயன்படுத்துது அப்படின்னா நாம ஏன் தமிழர்கள் ஏன் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கிறோம்னு யோசிச்சு பார்க்கணும். muthunedumaran போன்ற தமிழ் பற்றாளருக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை அவர்களுடைய பணியை ஆதரிப்பது தான். செல்லினம் செயலியை பரவலாக பயன்படுத்துறது தான் முத்துநெடுமாறனுக்கு நாம் செய்கிற கௌரவமாக அமையும். முத்துநெடுமாறன் அவர்களுக்கு தமிழ் செருக்கின் சார்பாக ராயல் சல்யூட். நிறைந்த அன்புடன் dharran.